So வணக்கம் மக்களே, welcome to Techie Talks. நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ வந்து பார்க்க வந்திருக்கோம்னா, ஆல்ரெடி வந்து குரூப் ஒன்னோட சிலபஸ் எல்லாமே வந்து நான் வந்து வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ சிலபஸ் எல்லாமே வந்து என்னென்ன மாதிரிலாம் கவர் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு டாப் டு எண்டு வரைக்கும் நான் போட்டிருந்தேங்க. அந்த வீடியோ நான் கீழே பின் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கான வீடியோ என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து மெயின்ஸோட சிலபஸ் தான் வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ மெயின்ஸில் வந்து என்னென்ன சிலபஸ் வந்து கவர் பண்ணியிருக்காங்க, என்னென்ன டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க.
So first paper two general studies தாங்க. யூனிட் ஒனில் modern history of India and Indian culture, அதில் கம்ப்ளீட்டாக வந்து ஹிஸ்ட்ரி சாப்டர் தான் கவர் ஆகிருக்குங்க. தெளிவாக ஸ்க்ரீனில் வந்து டிஸ்பிளே பண்ணுறேன், தெரிஞ்சுக்கோங்க. ஸோ யூனிட் டூ வைஸ் பார்த்தீங்கன்னா வந்து social issue in India and Tamil Nadu. So end to end வந்து சோஷியல் இஷ்யூ பற்றி தான் எல்லாமே கவர் ஆகிருக்கும். ஸோ யூனிட் த்ரீ பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் தான். ஸோ ஜென்ரல் ஆப்டிடியூட் ப்ளஸ் வந்து மென்டல் எபிலிட்டியும் வந்து கவர் ஆகிருக்கும். ஸோ எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டாக தான் எல்லாமே இருக்குங்க. So aptitude topics, reasoning topics எல்லாமே கவர் ஆகிருக்கும்.
ஸோ வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. ஸோ உங்களால் நாங்களும் வளர்ந்துட்டு இருக்கோம், எங்களால் நீங்களும் வளர போகிறீங்க. ஸோ வீடியோ மறக்காமல் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. டே பை டே வந்து நியூவான அப்டேட் எல்லாமே நான் கொடுத்துட்ருப்பேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து குரூப் டூ சிலபஸோட வரேன், அதோட மீட்டப் பண்ணுறேன். அது வரைக்கும் stay tuned with us. Thanks for வாட்சிங் and keep support our channel and stay tuned with us. Thank you. Bye bye.